நன்றி மதனி. சித்ரா மதனி, நீங்க எனக்கு என்ன சாப்பாடு செஞ்சீங்க? தினமுமே நீங்க live வாங்க மதனி. என்னோட பேச்சு உங்களுக்கு புடிச்சிருக்கா மதனி? என்ன புடிச்சிருக்கா சொல்லுங்க மதனி. என் ஓகே. ஹாய் வாருங்கள் வணக்கம். மூர்த்தி அண்ணா ஹாய் மூர்த்தி சிங்கப்பூர் எழுபூர் லைக்கு பன்னெண்டு இருபத்தி ஏழு அப்படியா? வாருங்கள் வணக்கம். எவ்வளோ வந்து ரொம்ப நாளாச்சு மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு வந்துட்டீங்களா? இன்னும் வரலையா? ம் ஊருக்கு வரலையா இன்னும்? ஊட்டி கண்ணன்மா. நான் திண்டுக்கல். திண்டுக்கலா? சரி சரி சரி. சிவகுமார் அவர்களே, நான் வந்து ரெண்டு தடவை திண்டுக்கல் வந்திருக்கேன். ஒரு தடவை டுவெல்த்து படிக்கும் போது ஒரு தடவை நான் திண்டுக்கல் வந்திருக்கேன். உம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிவகுமார் அவர்களே. ஆ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வருவேன், திண்டுக்கலுக்கு வருவேன். சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டேனே உமா தங்கம். குஸ்கா சிக்கன் கிரேவி அக்கா. ஓ, வீடியோஸ் போட்டிருக்கீங்களா? சிக்கன் கிரேவி பார்க்குறேன். ஆ கார்த்திக் ஹாய் கார்த்திக் தங்கம். ஹாய் டி சாமி, நல்லா இருக்கீங்களா கார்த்திக் தங்கம்? திண்டுக்கல் மலைக்கு ஏன் தெரியுமா? திண்டுக்கல் மலைக்கு ஏன் தெரியுமா? என்ன செல்வம் செல்வம் அவர்களே சொல்லுங்க, எனக்கு புரியல. ஆஹ் வாருங்கள் குமார் சகோ வணக்கம். வாருங்கள் வணக்கம். ஆஹ் your your are looking very beautiful. மிக்க நன்றி குமார் அவர்களே, வளத்துடன் வாழ்க. மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குமார் அவர்களே தயவு செய்து. ம் சரியா? ஹாய் வணக்கம். வாங்க சுரேஷ் பாபு வணக்கம். ஹாய் சாமி சுரேஷ் பாபு நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. குமார் அவர்களே சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வாருங்கள் வணக்கம். உமா சகோ உங்களுக்கு உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு ஊட்டி கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. ஆஹ் முத்து எல் சித்ரா சகோதரி வணக்கம் அப்படின்னு. ஓ முத் முத்து ஒன்ன ஒய்ஃபு. மதனி live ல இருக்கீங்களா? செல்லம்மா என்னோட பிள்ளைதாவ உங்களுக்கு ஆஹ் வணக்கம் சொல்லியிருக்கா.
காலை பார்த்துட்டு எனக்கு பயமா இருக்கு.
செல்லம்மா செல்லம்மா வணக்கம் ஊட்டி கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டே சுரேஷ் பாபுமா? நான் சாப்பிட்டு தான் live வர முடியும். சாப்பிடாம வந்தேன்னு வைங்களேன், எல்லாமே இருட்டா தெரியும், மயக்கமாயிரும், உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிரும். அதனால நான் சாப்பிட்டு தான் live வர்றது எப்பவுமே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சுரேஷ் பாபுமா, மேல சப்ஸ்கிரைப் இருக்கு. தனப்பிரியன் தம்பி வணக்கம். கேர்சுமா சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணன் வணக்கம். செல்லம்மா சொல்லியிருக்கா. ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம்.
<laughs> நெறையா மனசுல பாரங்கள் இருக்கு இல்லையா? எவ்வளோதான் சிரிச்சாலும் இது பண்ணாலும் நெறைய மனசுல பாரங்கள் ஓடிக்கிட்டு தானே இருக்கு. ஒரு பக் ஒரு யோசனைக்கு போனோம்னா, அப்படியே யோசனைக்குள்ளேயே போயிடுவேன். <laughs> அத்தாச்சி எந்த ஊரு? ஆம், ஆடல் பாடல் ரசிகன். கொழுந்தனாரே, நான் மணப்பாறை கொழுந்தனாரே. மேல சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா ஃபர்ஸ்ட்டு? ஆடல் பாடல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ச-, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு போய் பார்க்கிறேன். சரியா? இப்போ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, கண்டிப்பா போய் பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஊர் சொல்லுங்க. சென்ற மாதம் நான் இந்தியா வந்தேன். எனக்கு அம்மை நோய் வந்தது. மணப்பாறையில் வைத்தியம் பார்த்தேன். அப்படியா? இங்க வந்தீங்களா? அப்போ என்ன தாண்டி தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இப்போ வரேன்.
விராலிமலை வழியே வந்துட்டீங்களோ? கேஆர்சி வணக்கம். முருகேசன் சொல்லியிருக்காங்க. Harini அக்கா முருகேஷ் தம்பி சொல்லியிருக்காப்புல. Harini அக்கா live ல உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைவரும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஊட்டி கண்ணன்மா அருமையா சொல்லியிருக்காங்க. ராஜ்குமார் ஹாய் சாமி, அழகான ஹார்ட்டு, ரொம்ப சந்தோஷம் ஊட்டி கண்ணன்மா. ஆஹ் செய்ய வாழை செவ்வாழை செயலே தன் தள்ளில் துளி. ஓகே. உம் நொடியின் நோ ஐயோ தெரியல அணி தோழன் தெரியல அண்ணா, அதை படிக்க தெரியல. இளங்கோ அண்ணா வாருங்கள் அண்ணா. இளங்கோ அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. முருகேசன் சகோ வணக்கம். கேஆர் கேஆர்சிமா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பாடுலாம் முடிஞ்சுதா சொல்லுங்க. ஆமாமா, ஹெல்த் is wealth. Suresh மாமி மிக்க சந்தோஷம் சாமி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சுரேஷ் பாபு. ஐம்பத்தி ஒரு நா ஒராவது வெற்றிவேல் முருகன். ஐம்பத்தி ஒரு லைக் வந்துருச்சா? எனக்கு நாற்பத்தெட்டு லைக் தான் காமிக்கிறது. ஹாய் சித்ராமா, ஹாய் மோளே, ஹாய் சித்ராமா வணக்கம். ஹாப்பி பி ஹாப்பி சிஸ்டர். ரொம்ப சந்தோஷம் இல்லைங்க. நீங்க எழுத எனக்கு படிக்க தெரியல, வாசிக்க தெரியல. சரியா, சாரி அண்ணா. ஹாய் அக்கா, ஹாய் மகா, ஹாய் டி. வா மகா வணக்கம். பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டியா சாமி? பிள்ளைங்க டியூஷன் வந்து போதுங்களா பிள்ளைங்க? அந்த ஒரு ச-, ஒரு சம்பவம் மட்டும் நடக்காமல் இருந்தால் எனக்கும் என் மனைவிக்கும் சண்டையே வராது. என்ன சம்பவம்? வேற என்ன? கல்யாணம் தான். ஐயோ சிஎஸ் அண்ணா.